தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவுகள் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சோ, தாய்மை நிறைந்தது கடவுளும் நெஞ்சோ.
தன்னலமற்ற தாய்மை நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சோ, தாய்மை நிறைந்தது கடவுளும் நெஞ்சோ. மண்ணுயிர் காப்பவர் மாந்தர தெய்வம்,
மண்ணுயிர் காப்பவர் மாந்தர் தெய்வம்,
மண்ணுயிர் காப்பவர் மாந்தர தெய்வம், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை வெஞ்சோ தாய் மனம் உண்டு.
பொறுமையில் சிறந்த பூமி உண்டு, பூமியை நெஞ்சம்.
இருக்கிற எழுந்திருங்கப்பா.
ஏமா எப்போது பார்த்தாலும் அப்பா சொல்லாத வந்து அழுதுட்டே இருக்கீங்க, எதற்காகம்மா?
ஆனாம என்னடா பண்றது? நீங்க குழந்தையா இருக்கும் போதே உன்னுடைய தந்தை வலையெல்லாம் விட்டு பிரிந்து விட்டார்.
ஆமா,
எப்படியோ கஷ்டப்பட்டு உங்களை வளர்த்து ஆளாக்கிட்டேன், நல்ல முறையில படிக்க வச்சுட்டேன்.
படிக்க வச்சுட்டீங்க.
வேலை கிடைக்கலையாப்பா.
ஓ, வேலை கிடைக்கலன்னு வருத்தத்துல இருக்கிறீங்களா? அம்மா, நீ நாட்டு மன்னர் என்ன வர சொல்லி இருக்கிறாருமா. ஒரு வேலை வேலை கிடைத்தாலும் கிடைக்கலாம்.
உண்மையாப்பா சொல்ற?
ஆமாம்மா.
சரிடா, வேலை கிடைச்சாலும் கிடைக்கலாம். முதல்ல போய் மன்னரை பார்த்துட்டு வாப்பா.
சரிம்மா.
போயிட்டு வா.
தங்கா, வேலை தேடி அரண்மனைக்கு போறேன்.
அண்ணா
நான் போயிட்டு வர வரைக்கும் அம்மாவுக்கு துணையா வீட்லயே இருமா.
அண்ணா அம்மாவை நான் பாத்துக்கிறேன்.
சரிம்மா,
போற இடத்துல எப்படியுமே உங்களுக்கு வேலை கிடைச்சிடும்.
வேலை கிடைக்கும்.
சற்று பொறுங்க. எங்க அதை மட்டும் போறீங்க உள்ள?
மன்னர் பார்க்கணும்ல.
அம்மா அம்மா அண்ணனுடைய
என்னடி போறவனு ஏன் நிறுத்துற?
என்னம்மா அடிக்கிற போல பேசுறீங்க அப்படியே.
ஆமா, அவன் வேலைக்கு தானே போறான்.
அண்ணனுக்கு எப்படியும் வேலை கிடைச்சிடும், எனக்கு நம்பிக்கை இருக்குதுமா. அம்மா அண்ணனுடைய முத மாச சம்பளத்துல எனக்கு ஒரு மொபைல் போன் வாங்கி தர சொல்லுங்கம்மா.
இதுதான் நத்தினியா?
போனோம்.
அறிவு கட்டவன,
நம்ம குடும்பம் என்ன நிலவரத்துல இருக்குது, போனு கேக்குறம்மா நீ அப்படின்னு அவனுக்கு ஒரு போன் வாங்கி கொடுக்குறன்னு வச்சுக்கோ.
வாய முடுறி.
நீ என்ன பண்ணுவ? நாலு பேருக்கு நம்பர் கொடுப்ப, அவங்க நாலு பேர் உன் பின்னாடி சுத்துவாங்க, வராத வம்புலாம் வருமா?
ஆமா, எனக்கு அதே வேலை தான். நாலு பேருக்கு நம்பர் கொடு.
ஏய் வாய முடு.
நீங்க
நீ போய் முதல்ல வேலை தேடிட்டு வாடா.
பட்டன் செட் ஒண்ணு வாங்கி கொடுத்தோமா, அந்த போனையே வைக்காத பேசிட்டு வராமா.
இன்னும் அவன் வேலைக்கே போல, அதுக்குள்ள மொபைல் போயிடுமாமா அவனுக்கு. போடா வாடிங்க.
சரிம்மா, நான் போயிட்டு வரேம்மா.
ஏண்டி, நம்முடைய குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்குது? நாம இருக்கிற நிலைமையில இப்ப நம்மளுக்கு போனு தேவையா? நேரம் வரும்போது நானே உனக்கு வாங்கி தரேன். வீட்டுல தண்ணியே இல்ல, ஆத்துக்கு போயிட்டு தண்ணி எடுத்துட்டு சீக்கிரமா வந்துரு.
அப்படியா?
உன் தந்தை நாகப்பன் எண்ணாற்று கண்ணை இவை போல் காத்திருந்தான். அவன் இயற்கை விதியாலே உன்னை இறந்து விட்டான்.
இறந்து விட்டான்.
அவன் இறந்து விட்ட பிறகு நாட்டை யார் கரத்தில் ஒப்படை கண்ணுற்று பார்த்தான். உன்னை தவிர மற்றவர் கண்ணுக்கே தெரியவில்லை. என் நாட்டின் பொறுப்பு கரத்தில் ஒப்படைக்கிறேன். பெற்றுக்கொள்வார். கோட்டை காவலன் கதிரவன் வாழ்க, கோட்டை காவலன் கதிரவன் வாழ்க, கதிரவன் வாழ்க. இதுவரை என் நாட்டை என் இருவரையை போல் காத்தவன் சென்ற நகரமா
நாட்டை பாதுகாத்து வாங்க. வர்த்தங்களா சென்று வருகிறேன்.
போயிட்டு வாங்க. வேலை தேடி வந்தேன், வேலை கிடைத்து விட்டது. சந்தோஷமாக இருக்கிறது. நாட்டு நகராளர் வேண்டுமே.
ஆதியாய் அழகாய் அருமறை பொருளாய் ஜோதியாய் சுடராய் சுயவினை விளக்காய் உத்தமன் உத்தம உள்ளங்கள் எவர் ஒருவர் துணிகள் நிற்போய் அன்னை கருமாரி காத்து ரட்சிப்பாயாக. உள்ள நாட்டு மன்னன் படைகளை கேட்டுக்கொண்டு போர் முனையில் சந்திக்கலாம் என்று லிகிதம் அனுப்பி இரண்டு நாட்களாகியும் இன்னும் வரவில்லை. என் அவைக்காவலன் எங்கு சென்றால் தெரியாமல்.
போர் மூட்டிச்சு. நம்ம படை வீரர்லாம் போய் கூட்டுன்னு வரணும். கூட்டு போய் ஒவ்வொருத்தவங்க கூப்பிட்டா ஒருத்தன் கூட வர மாட்டேங்கிறான்.
ஏய், என்ன கேள்வி?
ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்கறான். ஏன்டா பெருக்கோலை ஏச்சு என்ன கூப்பிட்டியா? என்ன வேலை ஏச்சு என்ன கூப்பிட்டியா?
சரி,
நகை வேலை ஏறிக்கிட்டே போய்ங்குது என்ன கூப்பிட்டியா? இன்னைக்கு ஏன்டா சண்டைக்கு மட்டும் கூப்பிடுறேன்னு கேட்கறான்.
இதற்கெல்லாம் எதற்காக அவனை கூப்பிட வேண்டும்?
ஏன்டா சம்பளம் பணம் சம்பாதிச்சு நீ சம்பாதிச்சியா? உதப்பத்து வந்து நான் வரணுமான்னு கேட்கறான்.
அப்படியே கேட்டான்.
ஆ, ஒரே ஒரு போய் சொன்ன மொத்த பேர் வந்துட்டான்.
சரி, பிறகு என்ன செய்தாய்? என்ன பையே?
ஆறு ஒயின் ஷாப் ஏழை ஏற்றி வச்சுக்கிறேன் வாங்குறான். நான் வந்துட்டான் மொத்த பேர்.
ஒரு போய் பையனே குடி என்றால் அனைவரும் வந்து விடுறார்கள்.
மொத்த பேர் வந்துட்டான். மொத்த பேர் வந்துடுறாங்க.
சரி, நண்பன் என்றால் உன்னைத்தானா சொல்ல வேண்டும்.
எல்லையில் நிக்க வச்சுக்கிறேன் எல்லாரையும். போடுறா கவிதை.
உடல் பிறப்புகளால் கிடைத்த உறவு அதிர்ஷ்டமடா, தானாக தேடி எடுத்த உறவு எனக்கு கிடைத்த பொக்கிஷமடா பொக்கிஷம்.
அது வாடா வாடா வாடா. சாரி, நம்ம படம் வரலாம் பார்க்கலாமா?
நண்பா, உன் படைகளை சந்திக்க வேண்டும்.
காட்டுறோமோ?
புறப்படு.
வேலை தேடி வந்தேன், வேலை கிடைத்து விட்டது. சந்தோஷமா இருக்குது. நாட்டு நகராளர் வேண்டுமே.
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டியிலே வந்துவிட்ட சிங்கம். பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டியிலே வந்துவிட்ட சிங்கம். பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டியிலே வந்துவிட்ட சிங்கம். உண்மையே சொல்வேன், நல்லதே செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் பாடுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் பாடுவோம் என்னாலுமே. பொதுவாக என் மனசு தங்கம்.
இதுதான் யானை படை.
யானைப்படை.
ஐயாயிரம் யானை, பதினஞ்சாயிரம் வீரர். நின்னா ஏண்டா ஐயாயிரம் பேர் யானை குளமாட்டேன், ஐயாயிரம் பேர் யானை சாப்பாடு போட, ஐயாயிரம் பேர் யார் மேல சண்டை போட, அப்பதான் எதிரி நம்ம ஜெயிக்க முடியும்.
ஐயாயிரம் பேருக்கு பதினஞ்சாயிரம் பேர்கள் இருக்காங்க. அருமை.
அது ஆ அது இன்னும் படங்கு இருக்குது.
எவருக்கும் சோர்வு இல்லாமல் இருப்பதற்காக இப்பேற்பட்ட திட்டத்தை வைக்கிறார். அடுத்த படை புறப்படை.
காட்டமோ?
முன்னால பாயுது மயில காலு, பின்னால சீருது மச்ச காலு.
முன்னால பாயுது மயில காள, பின்னால சீரிது மச்ச காள.
ஓஹோ, முன்னால பாயுது மயில காலு, பின்னால சீருது மச்சக்காலு, அடக்கி ஆளுது முரட்டைக்காலு முரட்டைக்காலு. நெஞ்சுக்கு துணிவிருக்கு யாருக்கும் பயமுமில்லை, வாராத வெற்றி என்னிடும். விளையாடுங்க உடல் பலமாகுங்க, ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் பாடுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் பாடுவோம் என்னாலுமே. பொதுவாக என் மனசு தங்கம்.
இதுதான் குதிரைப்படை, கீழ்ப்படை, காலால் படை.
குதிரைப்படை, படை.
மொத்த பேர் ரெடி ஆகிறான். உக்கால வந்து அடிச்சு தள்ளிட்டு போயினாரு.
நண்பா, படைகளை சர்வ ஜாக்கிரதையாக தயார் நிலையில் இருக்கிறார்கள்.
ம், எல்லாம் ரெடி ஆகிறான்பா.
ஆனால் நாம் இருவரும் உன் படைகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
ஆமாங்க,
யாரோ ஒரு சின்ன சிறு பொடிப்பயல் ஆடி பாடிக்கொண்டு புள்ளிமான் போல் செல்கிறானே,
பாச்சா பாச்சா விட்டுவாஜனுங்க தான், அதுக்கு விட்டுவாஜனுங்க தான். அவன் பொண்டாட்டிக்குள்ள விட்டு வந்து போருக்கு வந்து உக்காந்துங்கிறான். இது டவுலதுன்னு குடிச்சிட்டு ஆடிங்குதுங்க. முதல்ல தலையில ஒரு தட்டு தட்டுவோம்.
இவனை விடலாமா இல்ல விட்டு தழைக்கலாமா?
இல்ல இல்ல, இப்பயே தட்டி வைக்கணும், அப்பதான் அது அடங்கும்.
குறுக்கு வழியில் சென்று நறுக்கென்று பிடிப்போம்.
நெருங்கி முடியலாம். ஓ கமான் கமான்.
பிறந்த ஊருக்கு புகழச்சேரு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு. பிறந்த ஊருக்கு புகழை தேடு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு. ஓ, பிறந்த ஊருக்கு புகழச்சேரு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு. நாலு பேருக்கு நன்மை செய்தார் கொண்டாடுவார் பண்பாடுவார். என்னால உழைச்சதற்கு பொன்னான பலனருக்கு ஊரோடு சேர்ந்து வாழுங்க. அம்மன் அருள் சேரும் வழி நல்ல துணையாவும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் பாடுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் பாடுவோம் என்னாலுமே. பொதுவாக என் மனசு தங்கம்.
கேக்குறான் பையன், கேக்குறான். அங்க பாடுறா.
சின்ன சிறு பொடி பயலே,
இந்த அந்த பையன் பொடி வைக்கிற பையனா? காலையில ஆள்டா.
அந்த பழக்கமே இல்லப்பா.
ஏய், ஏதோ சொன்னாரு பொடிக்குன்னு.
சின்ன பையனே இல்ல, நான் அகப்பன் பையன்.
ஏய், சீனி பையே. தாய் காட்டா.
என் நண்பனை பார்த்து அவதூறாக பேசிய சின்ன சிறு எந்த நாட்டை சேர்ந்தவன்?
தட்டியோ தட்டியோ. ஏய்.
உன்னுடைய பெயர், உன் தகப்பன் பெயர்?
என்ன கேக்குறீங்களா? நீங்க இருவரும் யாரு?
பாத்தியா, காலம் மாறி போச்சு. இப்ப டவுன்லோட் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிச்சு. நம்ம யாருன்னு சொல்லி இந்த பையன் பேப்பிடுவான் பாரு.
நானே உரைக்கிறேன், இதே நாட்டை சேர்ந்தவன் சேர்ந்தவன் படை தளபதி ஆள வந்தான்.
சொல்லு. ஏய், ஆள வந்தான், ஆள வந்தான், ஆள வந்தான், கட்சியில பேல வந்தான். சாரிங்க சாரிங்க, அது எப்படியா வந்துச்சு. விடு விடு.
ஓ, முப்படை தளபதியார் ஆள வந்தா நீங்க தானா?
இன்று போல் என்றென்று நல்ல முறையில்
டேய், இங்க பாடுறா வேலைக்காரன்.
நீங்க வேலைக்காரந்தால வயசுல மூத்தவர்.
பாடு பாடு, நூறு நாள் நல்லா இருப்போம்.
வணக்கண்ணா. நூறு நாளைக்கு அப்புறம் ஏன் ஏன்
இப்ப எவன்டா நூறு நாளுக்குறான்? நாற்பது வயசே போய் சேர்ந்துடுறான். அரிசி சரி கிடையாது. அப்ப சர்ச்சில் அப்ப மா மூணு வேளை சாப்பிடலாம்.
ஒரு வேளை மூணு வேளை.
நைட்டு காலையில மத்தியானம் மூணு வேளை சாப்பிட்டாங்க.
ஆமா
நூத்தி இருபது வயசு உயிரோட இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
இப்ப அப்படி அது கிடையாது. ஒலையில போட்டோம்னா நொல்ல நொல்லன்னு ஆயிடுச்சு. ஆ அப்புறமேட்டு பார்த்தா கூழ் மாரி வருது. இதெல்லாம் சாப்பிட்டா சக்கரை நோய் நிறைய வரதுக்கு காரணமே தான்.
அப்ப அரிசியால தான் சக்கரை நோய் வருது.
மொத்த நோய் வரதுக்கு காரணமே சாப்பிட்டுட்டான்டா. எந்த மாதிரி மெந்து மாமா துட்டு கொட்டிங்களாடா அம்மா துட்டு வருதுன்னு.
ஓஹோ, அப்ப சாப்பாடு சாப்பிடுறதுனால தான் நோய் வருது.
ஆ ரொம்ப அலையாத்துக்கிடா வர்றது வரும்டா. இப்படி பண்ணி பண்ணி தான்.
சேர்ந்தவன் தான் முன்னாள் கோட்டை காவலன் நாகப்பனுடைய மகன்.
ம்
என்னுடைய பெயர் கதிரவன்.
டேய் நான் முடியாங்க நான் முடியா. ஓ my God, என்ன வாயில வராதுடா.
Nagappan.
நான் முடியல.
நாக்க நல்லா வழிக்கணும்பா.
எங்க நான் நாக்க வைக்க டைம் கிடையாது. சரியா இருக்குது. இங்கிட்டு வீட்டு பத்துக்க மணி ரெண்டாவதுடா. போறமா பல்லு வளர்க்கணுமா அப்படியே போட்டு தூங்கணும். சரியா போச்சு.
செய்யார் போறதுக்கு ரெண்டு மணி ஆகுது.
ஆமாண்டா. ஐயோ செங்கல்பட்டு ஐயோ செங்கல்பட்டு என்னடா போட.
அப்ப நான் செங்கல்பட்டு போறேன். அது சரிதான்பா. ஆமா ஆமா.
முன்னாள் கோட்டைக்கால நாகப்பன் மகன் கதிரவா, உன் கரத்திலே அரசாங்கம் என்ன பதவி?
ஐயா, இந்த நாட்டு மன்னர் பதவி கொடுத்திருக்கிறார். ஏற்கனவே என்னுடைய தந்தை செய்து கொண்டிருந்தாரு கோட்டை காவலன், அதே வேலையை எனக்கு கொடுத்திருக்காங்க.
கோட்டைக்காவல்
ஏங்க ஆமாங்க மன்னர் எங்கிட்ட சொன்னாரு. நான் தான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். சாரி.
மறப்போம் மன்னிப்போம் என்ற தமிழர் பண்பாட்டை பிறந்தவன் மறந்து விடுகிறேன்.
சரி விடு விடு விடு. ம்
கதிரவா, பதவி வந்துவிட்டது ஆணவத்தில் இருக்கக்கூடாது.
சொல்லுங்க ஐயா.
ஒரு மனிதனுக்கு பதவி வந்தால் வடிவு இருக்க வேண்டும்.
உண்மைதான்.
முல்லை நாட்டு மன்னர் படைகளை திரட்டிக் கொண்டு போர் முனையில் சந்திக்கலாம் என்று யுத்தம்.
ஆமா ஆமா
ஆகையால் முப்படைகளை திரட்டிக் கொண்டு முல்லை நாடு போருக்கு செல்கிறோம்.
நாங்க சண்டைக்கு போறோம்.
அனைவரி நாட்டையும் அனைவரி நாட்டு மக்களையும் கண்ணிமை போல் காக்க வேண்டும். உனது கடமையிலிருந்து ஒருபோதும் தவறு.
ஆக தவற மாட்டேன்.
அனைவரி நாட்டை பெண்களை கண்டால் தாயாகவும் தங்கையாகவும் நினைக்கும். சர்வ ஜாக்கிரதை. ரெண்டோடு வார்த்தை.
நான் சொல்லிட்டு வரேன்பா. இந்த அரண்மனையில பரம்பரை பரம்பரையா நாங்க வேலை செய்யறோம்.
வேலை செய்றீங்க.
எங்க பாட்டா முப்பாட்டா எங்க அப்பா எல்லாம் வேலை செய்யறோம்.
ஆமா, எப்படி அட்ஜஸ்ட் பண்ணும்?
என்ன அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கோ. சரக்கு வாங்கினாலும் வாங்கினோம், சீரட் வாங்கினோம் வாங்கினோம், காலை அழுத்துறானா அழுத்தணும்டா.
ஏன்னா பழைய ஆளு நீ எது சொன்னாலும் புது ஆளுங்க செய்யணும்.
அதுடா அது ரேக்கிங்கடா ரேக்கிங்.
காலேஜ்ல தப்பா ரேக்கிங்
இப்ப எல்லா இடத்தையும் ரேக்கிங் தான்டா. பத்துல எவன் முதல்ல ஏறானா அவனுக்கு தான் சீட்டு. ரெண்டாவது எவனா ஏன்னா சூத்துல தள்ளி விட்டுறான். அவன் ஒப்பு மூட்டு சீட்டு மாரி. சரி பரவாயில்ல, நான் போருக்கு போறேன்.
போறேன்
திரும்பி வந்தாலும் வருவேன், வராப்பட்டாலும் போடுவேன்.
அப்படி சொல்லாத, நான் திரும்பி வரணும்
இப்படி கிடையாதுப்பா. எப்பவுமே நம்ம தான் பலசாலின்னு எவனுமே நினைக்க கூடாது.
நினைக்க கூடாது.
நிறைய பேர் அதான் நினைக்கிறான்.
எப்படி?
ஏய் நம்ம தாண்டா பலசாலி, நம்மள ஒண்ணும் பண்ணாதுடா டேய் அப்படின்னு முறுக்குறான்.
ஆமா, பண்ணாதே முறுக்கின்னு போறாங்க.
பைக்க நூறுல போறான்.
ஆமா,
அப்புறமேட்டு பார்த்தா நூத்தி எட்டுல அவனை தான் தூக்கணும். இந்த தெருல அந்த தெருக்கு வர்றான். வக்காலு டேய் நான் ரவுடிடா.
நூறு
என்ன ரவுடி
அவன் கை வெட்டுறதா சரி அந்த தெருக்கு ஓடுறான்.
ஐயா நூறு ரூபாய் பைக்ல வச்சு அவங்க வண்டியா
அப்புறமேட்டு பார்த்தா அவன் தான் ஒரு கையில ஓடியாரு. எதிரியும் பலசாலின்னு நினைக்கணும்.
நினைக்கணும்.
அது போல நான் போருக்கு போய் திரும்பி வந்தேன்னா என் வீட்டு பிரிச்சு நான்.
வரலனா பென்ஷனா ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, பேன் கார்டு நிலவாசல்
பைக் இடத்துல கட்டி பாரு.
டேய் இன்னும் மாடா மாறல நீங்க,
நூறு
ஏங்க
இன்னும் மாடா மாறல. அந்த அட்டை எடு, இந்த அட்டை எடு, அது அதில் கோரு, இது இதில் கோரு, அதை எடுத்து இந்த இதுல சரி. என்னடா என்னன்னா லூசடா, நாங்க லூசடா.
ஏங்க
இவ்வளவு அட்டையை ஓட்டுக்குதுடா, ஒன்றுத்துக்கு லாய்க்கு கிடையாதா? டே இவ்வளவு அட்டை வைக்கிறான். நகராட்சி அங்காச்சி என் கால் தேஞ்சி தாண்டா பாய்.
அதுக்கு தான் அதிகாரிங்க போட்டு உட்கார வச்சிருக்காங்க.
அதிகாரி போனோடனே வாங்க சார் அவனு கையெழுத்து போட்டு அனுப்பிச்சிடறாடா. நூத்தி ஐம்பது ரூபா வாங்கி அடுத்த வாரம் வாடான்றான். அடுத்த வாரம் போனா கரண்ட்ல உக்காரான்றான். அதுக்கு அடுத்த வாரம் போனா சைக்கிளான்றான். என்ன பண்ண அவங்க எடுத்து அவங்க காட்டுறான்.
ஆறு மாசம் ஒரு வாட்டி ஊரு காலி பண்ணிட்டு வேற ஊருக்கு போவேன். ஆதார் கார்டு ரேஷன் கார்டு எப்படி வாங்குறீங்க?
டேய் நான் தாண்டா வீட்டு வாடகை கட்ட போறேன், நீ என்ன வந்து கட்ட போறேன்?
நீயே கட்டுறதா இருந்தாலும் வாங்கிட்டு போகணும்.
தேவையில்லடா தேவையில்ல. கவர்மெண்ட் கூட நான் ரெண்டாயிரம் ரூபாய் நான் கொடுத்துருந்தா என்ன எது கேட்காத நோண்டாதுங்கிறா. நான் நடுவே குடும்பங்கிற விடுங்கிறாங்க.
நடுவேர்ல ஃபுல்லா தண்ணி இருக்குப்பா
நான் காங்கிரீட் கட்டும் போது நான் ஏப்பிக்கின்றான். ஆனா ஒண்ணுடா, இதை மாத்து அதை மாத்து அதை மாத்துன்னு சொல்லிங்கிறான்.
சொல்றாங்க இருக்காங்க.
அமைதியாகிறாங்க பொம்பளைங்க ஆம்பளைங்க எல்லாருமே.
ஆமா
ஆனா இன்னும் கொஞ்ச நாள்ல பாருங்க, மூணு மாசத்துக்கு ஒரு முறை பொண்டாட்டிய மாத்திரான போறான்.
ஏங்க
அப்பதான் இந்த ஜனங்களாம் போராட்டத்தை கிளம்புறாங்க.
அப்படிலாம் யாரும் சொல்ல மாட்டாங்கப்பா.
ஆனா அப்படி ஒரு சட்டம் வந்துச்சுன்னு வச்சுக்கா, ஆம்பளைங்க ஜாலியா இருப்பாங்க.
வேலை கிடைத்து விட்டது. அம்மா எனக்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க. அம்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மாவும், அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா.
ஆள் காட்டி விரல புடிச்சு அக்கங்கா சொல்லி கொடுத்த அன்னாடம் கூழ குடிச்சு நெல்லை சோறு பொங்கி கொடுத்த.
ஆட்காட்டி விரலை பிடித்து அக்கங்கா சொல்லி கொடுத்த அன்றாட கூழ கூடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த.
ஆள் காட்டி விரல புடிச்சு அக்கங்கா சொல்லி கொடுத்த அன்னாடம் கூழ குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த. தலை வெட்டி நடவ நட்டு கால் சட்டை தச்சு கொடுத்து திருவடை சேர்த்து வச்சு சீலட்டொன்னு வாங்கி கொடுத்த. கொஞ்ச நேரம் காணல பதறி இருப்பேன்.
அம்மா
கொஞ்ச நேரம் காணல அங்கமே பதறி நிற்ப. காய்ச்சல் நான் படுத்த கஷாயத்தை குடிக்க வைப்ப. என் புள்ள கலெக்டரு நீ எட்டு ஊரு சொல்லி வைப்ப. தாலிய வித்து கூட தாய என்ன படிக்க வச்ச. உன்னை பட வார்த்தை இல்ல அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீரு சும்மா. உன் காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீரு சும்மா.
பத்து மாசமும் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
குடிகார அப்பனுக்கு அடிமாட வாக்கப்பட்டு கோபுரமான உசரு கொடுமைய தாங்கிக்கிட்டு.
குடிகார அப்பனுக்கு ஆடிமாட வாக்கப்பட்ட கோபுரமா நான் உயர கொடுமையை தாங்கிக்கிட்டு.
குடிகார அப்பனுக்கு அடிமாட வாக்கப்பட்டு கோபுரமான உசரு கொடுமைய தாங்கிக்கிட்டு. அஞ்சு வட்டி பத்து வட்டி அங்க எங்க கடனைப்பட்டு ஆயுசிக்கும் நாயிருக்க அத்தனையும் தாங்கிக்கிட்டு. பட்ட துன்பம் போது முன்னா பாதியில உசிர விட்டு.
அம்மா.
பட்ட துன்பம் போது முன்னா பாதியில உசிர விட்டு. பட்டி தொட்டி கட்டின உனக்கு பச்சை மூங்கி.